ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
திருச்சி மாவட்டம் பாலக்கரை பகுதியில் உள்ள எடத்தெரு தர்மநாதபுரத்தில் இருநூத்தி எழுபத்தி நான்கு வருடங்கள் பழமை வாய்ந்த புனித செபஸ்தியர் ஆலய திருவிழா கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பங்கு தந்தை அவர்கள் கரங்களால் கொடியேற்றப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் ஊர் தலைவர் ஆனந்த், துணைத் தலைவர் எட்வின், செயலாளர் ஜெரோம், கோயில் பிள்ளை ஸ்டீபன், துணை செயலாளர் அமைப்பாளர் வினோத், மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக பிரசாத், ஆர்பிஎஸ்எஸ் தலைவர் தொழிலதிபர் துணை mayor Divya, K K seven events K F seven Vijay அன்பே தொண்டு நிறுவன செயலாளர், மேலும் கோயில் நிர்வாகிகளான Nitish, Milton, Joshua, Napoleon, Moses, Joe, Selva, குழந்தை மற்றும் தர்மநாதபுர அன்பிய பொறுப்பாளர்கள், ஊர் பொதுமக்கள், நிர்வாகிகள், பக்த கோடிகள், இளைஞர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது நம் நீங்கள் இறைவனிடம்.
ஏழைகளின் நாயகனே செபஸ்தியாரே, இந்த ஏழைகளை உயர்த்தி நீரே செபஸ்தியாரே. செபஸ்தியாரே, எங்கள் செபஸ்தியாரே. பாலக்கரை பகுதியில் தர்மநாதபுரம் தெருவிலே அந்தோணியார் கோவில்.
தட்டப்படுகிறது. கரங்களை தட்டுவோம். இசை முழங்க கரங்கள் தட்ட திருப்பீடமானது திறக்கப்படுகிறது.
பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருள் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.